வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஒரு சின்ன விஷயம், குரூப்பில் டூப் பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு டவுட் என்கிட்ட உங்ககிட்ட கேட்கணுன்ட்டு தான். இப்போது நிறைய பேர் சொல்கிறாங்க, செவ்வாழை வாங்காதீங்க, செவ்வாழை வந்து பெயிண்ட் அடித்து தராங்கன்ட்டு. எனக்கு நம்பிக்கை இல்லை அதெல்லாம் பெயிண்ட் அடித்து தராங்கன்ட்டு. அது ஒரு டேஸ்ட் இருக்கும். பட் நேற்று நான் ஒரு செவ்வாழை பழம் வாங்கினேன். இங்கே பாருங்கள், ஒரு 4 பழம் வாங்கினேன். 3 பழம் இப்படி இருக்குது. ஆனால் ஒரு பழம் மட்டும் இப்படி இருக்குது பாருங்கள், இப்படி இருக்குது, தெரியுதுங்களா? இன்னும் பெயிண்ட் அடிச்சு வச்ச மாதிரி இருக்குது. அப்படி சொரன்னா லைட்டாக வருது. இங்கே பாருங்கள், இது என்ன நம்புறது? SCAMA என்னதுன்னு தெரியல. குழந்தைகளுக்கெல்லாம் தர்றது இந்த மாதிரி உண்மையிலுமே பெயிண்ட் அடிச்சு தராங்களா, இல்லாட்டி நேச்சுரலாக இந்த மாதிரி தான் பழுக்குதா எனக்கு தெரியல. எனக்கு உங்களை எதுனா ஐடியா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். டவுட்டாக இருக்குது, இதை பற்றி எனக்கு தெரியல. ஏன்னா நாங்கள்லாம் சென்னையில் இருக்கோம், அதை பற்றி தெரியாது. சொல்லுங்கள்.